மீனா பார்த்தீங்கன்னா தனக்கு கிடைச்ச ஆர்டர் வந்து நல்லபடியாக செய்யணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வட்டிக்கெல்லாம் பணம் வாங்குறாங்க. அவருமே வந்து பார்த்தீங்கன்னா மீனோட நல்ல குணத்தை பார்த்து காசுமே கொடுத்துட்றாரு. வாங்கிட்டு வந்த மீனா பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து அட்வான்ஸ் கொடுத்து எல்லாமே வந்து ரெடி பண்ணுறாங்க. அரேஞ்ச் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்டர் பண்ண அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் வந்து சிறப்பாக செய்கிறாங்க. கூட இருக்கிறவங்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப் பண்ணுறதுனால சீக்கிரமாக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடுறாங்க. செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்டபத்து ஓனர்கிட்ட போயிட்டு பார்த்தீங்கன்னா சார் எல்லாமே வந்து முடிஞ்சிச்சு, எங்கள் பேலன்ஸ் அமௌண்ட்டை கொடுத்தீங்கன்னா நான் கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் நான் கொடுத்து செட்டில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, என்னம்மா விளையாடுற வந்து காசு கேட்குற, ஆல்ரெடி நான் உங்ககிட்ட ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்துட்டேன், அதை வச்சு தானே எல்லாம் செஞ்சிருக்கேன், இப்போ என்ன திரும்பி வந்து காசு கேட்குறேன் அப்படின்னு சொல்ல, என்ன சார் சொல்கிறீங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு எனக்கு இருபத்தஞ்சாயிரம் தான் சார் கொடுத்தீங்க, மீதி பணத்தை வந்து ஆர்டர் முடிச்சதுக்கப்புறம் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, இப்போ என்னடா காசு கொடுத்துட்டேன்னு சொல்கிறீங்க, என்ன சார் என்ன ஏமாத்துங்க சார், தயவு செஞ்சு என் காசை கொடுத்துருங்க சார் அப்படின்னு சொல்ல, மா நீ தான் என்னை ஏமாத்துறேங்க பாரு நீ கொடுத்த சைன் போட்டுக்கிறது அப்படின்னு சொல்லி டாக்குமெண்ட் காட்ட இதை பார்த்த மீனா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆயிரு. சார் இந்த கையெழுத்து என்னோட தான், ஆனால் இது எப்படி அமௌண்ட் வந்து நான் அன்றைக்கி பார்த்தபோது ஐம்பதாயிரம் தான் போயிடுச்சு, இப்போ என்ன ரெண்டு லட்சமே எழுதிருக்கீங்க சார், என்னை ஏமாத்தாதீங்க சார் ப்ளீஸ் சார், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிருக்கேன் சார், இதுக்கோசம் நான் அங்கங்கே வட்டிக்கெல்லாம் வாங்கி வந்து ஆர்டர் எல்லாம் செஞ்சிருக்கேன் சார், இப்போ அவங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியலன்னா திருப்பி நான் நடுத்தெருவு தான் சார் நிற்கணும் அப்படின்னு சொல்லி மீனால, மா நீ அதெல்லாம் என்கிட்ட அதெல்லாம் சொல்லாதம்மா, நீ ஆல்ரெடி காசு வாங்கிட்டேம்மா, என்ன அழுது ஏமாந்து என்னை வந்து ஏமாற்ற பார்க்குறியா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே பங்கு இருக்கிற சொல்ல, அவங்களுமே பார்த்தீங்கன்னா மீனாவோட சைனை பார்த்துட்டுமா அதான் காசு வாங்கிட்டுன்னு சொல்லி சைன் போர்டு கொடுத்துருக்கல, இப்போ என்ன திருப்பி வந்து காசு கேட்குற, ஏதோ ஒரு நல்லவராக இருக்கிற போல பொறுமையாக பேசுறாரு, இல்லை இதுவே நானாக இருந்தா அடிச்சு துரத்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீனாவை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா மீனாவுமே அழுதுட்டு இருக்க, கூட வேலை செய்கிறவங்களாம் பார்த்தேன், ஏன் மீனா இப்படி வந்து அழுதுட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்க நடந்த எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா மீனா சொல்ல, ஐயோ இப்படி ஏமாந்துட்டே மீனா, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிற டைமில் தான் பார்த்தீங்கன்னா சிந்தாமணி வராங்க. கை தட்டிட்டே வரதை மீனா பார்த்தீங்கன்னா கோவப்படுறாங்க. என்ன மீனா நான் சொன்ன மாதிரி உன்னை நடுத்தெருவில் நிறுத்திட்டுனா இப்போ என்ன பண்ண போற, ரோட்டில் இது பிச்சை எடுக்க போறியா, நீ எடுத்தாலும் எடுப்ப, உனக்கு தான் அது கை வந்த கலையாச்சு, நான் ஆனால் அப்பயே சொன்னல என்கிட்ட மோதினா நீ நடுத்தெருவு தான் நிற்ப அப்படின்னு சொல்லி, இப்போ பார்த்தியா எங்கே கொண்டு வந்து ரிக்வெட் இருக்குன்னு, இதுக்கு மேலே என்ன பண்ணுவேன், வாங்கின காசுக்கு என்ன பண்ணுவேன், எதனா அஞ்சு பத்து பத்தலைன்னா சொல்லு நான் வேணா தரேன், என்கிட்ட வந்து வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்ல, எனக்கு யாரோட உதவியும் தேவையில்ல, இது பிரச்சனை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும், நான் ஒன்றும் யாருக்கையும் வந்து ஏமாற்றி இது பண்ணல, நான் நேர்மையாக சொந்தமாக உழைச்சி இதை முன்னேறலாம்னு நினைக்கிறேன், அப்படி என் முயற்சியில் தடப்படுறவங்களை நினைச்சு நான் சும்மா விட மாட்டேன், இந்த பிரச்சனையுமே வந்து நான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு பாரு அப்படின்னு சொல்ல, எப்படி சமாளிப்ப, ரோடு ரோடு அங்கங்கே பிச்சை வாங்குவியா, இல்லை யார்கிட்ட அங்கங்கே வாங்குவியா, ஆல்ரெடி இதுக்கே வந்துட்டு நாலு பேர்கிட்ட காசு வாங்கி தானே கொடுத்துருக்க, திருப்பி போய் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்களே, வேணா என்கிட்ட வேலைக்கு சேர்ந்துரு அப்படின்னு சொல்ல, உங்களோட உதவிக்கு ரொம்ப நன்றி, இது நான் எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீனா கோவமாக வீட்டுக்கு வர, வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஸ்ருதிக்கிட்டையும் சொல்கிறாங்க. ஸ்ருதியுமே பார்த்தீங்கன்னா ஐயோ மீனா எப்படி ஏமாந்துட்டுங்களே, இப்போ வாங்கினவங்கக்கிட்ட என்ன பண்ணுறதுன்னு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதான் ஸ்ருதி எனக்குமே டவுட் ஆகுது, எப்படி அவங்ககிட்ட கொடுக்குறது, நான் வேறு சொன்ன தேதியில் கரெக்டாக கொடுத்துறேன்னு சொல்லிட்டு இருக்கேன், என்ன பண்ணலாம் தெரியல அப்படின்னு சொல்ல, நான் வேணா என்கிட்ட இருக்கிற காசை கொடுக்குறேன், நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுங்க, அவர் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பொறுமையாக யோசிக்கலாம் அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ருதி கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு போயிட்டு ஃபைனான்ஸ் கிட்ட கொடுத்துட்றாங்க. அவருமே பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா வந்துட்டு இவரை எப்படி இது பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிற டைம்ல தான் ஒரு சின்ன ஐடியா வருது. உடனே ஸ்ருதி கிட்ட அந்த ஐடியா சொல்ல, உடனே அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா சீதா, ஸ்ருதி, மீனா மூணு பேருமே பார்த்தீங்கன்னா சேர்ந்து இதே மாதிரி பண்ணி அவங்ககிட்ட இருந்து நம்ம ஏமாந்த பணத்தை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கேம் மாதிரி விளையாடுறாங்க. அது என்னன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.